ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு முக்கியமான நியூஸ்னு கூட சொல்லலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ஒரு ஃபங்க்ஷன் போயிருந்தோம். பார்த்தீங்கனாலே தெரியும், அந்த மேக்கப் கூட கலைக்கல. அங்கே போகும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு கால் வந்தது. கால் வரும்போது எங்களுக்கு வந்துருச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்படி சொல்றதுன்னு தெரியல. நான் ஓப்பன் பண்றேன் பாருங்க. பல நாள் கனவு. சந்தோஷத்துல பேச்சு வராதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது இதுதான் நினைக்கிறேன். இதெல்லாம் நாங்க பார்ப்போமான்னு எங்களுக்கு தெரியல. இது வந்து எனக்கு வந்ததில்லை, இது வந்து ஜான்சனுக்கு தான் வந்தது. ஏன்னா இது வந்து நிறைய வந்து அவர் கஷ்டப்பட்டிருக்காரு, அதுக்கு அளவு இல்லை. எனக்கு இது வந்து இது என்னன்னு தெரியாத போது அவர் வந்து ரொம்ப இதுக்காக வந்து நிறைய பாடு எடுத்திருக்காரு. ஆனால் வந்து இதை வந்து நான் என் கையால் அவருக்கு நான் வாங்கி தரணும் போது எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு. இந்தா ஜான்சன், இது உனக்கானது.